SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே மிகவும் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் இருப்பது சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சற்று ஆறுதலாக இருப்பார். இன்றைய நாளில் அலுவலக விஷயமாக எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகளை மாலை நேரத்தில் எடுப்பது நல்லது. இன்று மேஷராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கும். அஷ்டமி திதியில் இன்றைய நாளில் பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளும் நல்ல லாபத்தை தரும். பூமி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர இன்றைய நாளில் உங்களினுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வது நல்லது. வீட்டு வாடகை மற்றும் வாடகைக்கு இருப்பவர்கள் வீடு வாங்குவது, விற்பது, பூமி சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாளில் பைரவரினுடைய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மாலையில் நல்ல செய்திகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு சற்று மனதில் குழப்பத்தை கொடுக்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களினுடைய சஞ்சாரத்தில் தன லாபங்கள் ஏற்படுத்தும். இன்று வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியில் ஸ்வர்ண ஆகார்ஷ்ண பைரவரை வணங்குவது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று மன ஆறுதல் உண்டு. இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனக்குழப்பங்கள் வந்து போகும். ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மன போராட்டங்கள் உண்டு. இன்று நாள் முழுவதுமே பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகள் இல்லை என்றாலும் சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். இன்று உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் லாபங்கள் ஏற்படும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று மனதில் குழப்பத்தை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியன், சுக்கிரன், புதன் இந்த சஞ்சாரங்கள் கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களையும் கொடுக்கும்.
துலாம் ராசி நேயர்கள், ஆறாம் இடத்தில் சனியின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குருவின் சஞ்சாரம் இவர்களுக்கு இன்றைய நாளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணை போன்றவற்றில் நல்ல தீர்வுகள் உண்டு. வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதியான இன்று பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். எண்ணங்கள் நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குறைகளை குறைக்கும். இன்று வீடு வாங்குவது விற்பது போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் குடும்பத்தில் நல்ல செய்திகள் உண்டு. பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கேதுவுடன் சஞ்சாரம் செய்வது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகளை தீர்க்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவதற்கும் நல்ல ஒரு மன சந்தோஷத்தை தரும். மகர ராசி அன்பர்கள், திருவோணம் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஏறுமுகமான நாளாகவே அமைகிறது. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சஞ்சாரத்தால் பிள்ளைகளினால் இன்று மன அமைதி உண்டு. ஒரு சிலருக்கு இன்று பிள்ளைகளுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுப்பார். மீனராசி அன்பர்களுக்கு ராசியில் சனி பகவானும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் இன்று பூமி சார்ந்த விஷயங்களுக்கு குழப்பங்களை தீர்ப்பார். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று தேய்பிறை அஷ்டமியில் யாரை வழிபடலாம், என்ன மாதிரியான தானங்கள் செய்யலாம்?
இன்னைக்கு வந்து பைரவரினுடைய வழிபாடு நல்லது. இதுல கால பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வணங்கலாம். திருமண தடை இருக்கிறவங்க கால பைரவரை வணங்கலாம். இன்று கால பைரவருக்கு அவருக்கு புனுகு சாத்துவது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி முந்திரியில வந்து மாலை கட்டி போடுறதும் அவருக்கு ரொம்ப ஒரு இஷ்டமான ஒன்று. ஸோ புனுகு வந்து நீங்க கோவிலுக்கு, பைரவர் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, ராகு காலத்துல துர்க்கையையும் வணங்கலாம்.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.